நீங்கள் நினைப்பது போல் கிறிஸ்தவர்களை எதிர்ப்பது ஒன்று சாதாரண காரியம் அல்ல. அவர்களை எதிர்ப்பவன் வீரமுள்ளவனாக மட்டும் இருந்தால் போதாது, விவேகம் உள்ளவனாகவும் இருக்க வேண்டும் என்கிறேன்.
பிறப்பிலே யூதன், நியாய பிரமாணத்தின்படி பரிசேயன், வீரத்திலே ரோமன், கமாலியேலின் மாணவன்.
நீ சொல்லும் இயேசுதான் மேசியா என்பதை என்னால் ஏன் எங்களால் ஒரு காலம் ஏற்க முடியாது. ஏய், இன்னொரு முறை அந்த தச்சன் யோசப்பின் மகனை பற்றி பேசினாயோ உன் நாவை இழுத்து வைத்து அறுத்து விடுவேன். ஜாக்கிரதை.
ஏசையா, நீ என்னதான் என் நாவை அறுத்து போட்டாலும் அது துண்டாகி துடிக்கும் போதெல்லாம் இயேசு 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 என்றுதான் துடித்து அடங்கும்.
ஆ, என்ன திமிரு இவனுக்கு!
ஏசையா,
ஏய்,
ஐயா.
இப்ப மட்டும் நீ இயேசு இல்லை என்று சொல்லலனா உன் ஜீவன் போயிடும். சொல்லு, சொல்லு, இயேசு இல்லை என்று சொல்லு, சொல்லு. இப்பொழுது மட்டும் நீ இயேசு இல்லை என்று சொல்லாவிட்டால் உன் பிள்ளைகள் உன் கண்ணெதிரே கொல்லப்படுவார்கள். சொல்லு, இயேசு இல்லை என்று சொல்லு, சொல்லு, இயேசு இல்லை என்று சொல்லு. ஏய், இயேசு இல்லை என்று சொல்லு. ஆனால் எனக்கு இது போதாது. போகும் இடத்தில் ஒருவேளை அந்த இயேசுவே என்னிடம் வந்து நான் தான் நீ தேடும் இயேசு என்பாராகில் அவரையும் கட்டி இழுத்து வருவான் இந்த சவுல். ஆ ஆ ஆ ஆ
சவுலே, முள்ளில் உதைப்பது உனக்கு கடினமாக இல்லையா சவுல்?
இயேசுவா என்னுடன் பேசிக் கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை காண என் மனம் தவிக்கிறது ஆண்டவரே. ஆனால் என்னால் உம்மை பார்க்க முடியவில்லையே.
சகோதரனே,
யார்?
நான் தான் அனனியா வந்திருக்கிறேன்.
யார்? அனனியாவா? ஐயா, இந்த அற்பனின் இருப்பிடம்
கர்த்தர் காட்டினார்.
கர்த்தரா? ஐயோ
இப்பொழுதே நீ பார்வை அடைவாயாக. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது.
ஐயா, என்னால் பார்க்க முடிகிறது ஐயா, என்னால் பார்க்க முடிகிறது ஐயா.
தேவன் எனக்கு கொடுத்த உத்தியோகத்தின்படி நாங்கள் கிறிஸ்துவுக்குள் ஊழியக்காரராயிருக்கிறோம். ஐயா, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத சேனைகளோடும் எங்களுக்கு போராட்டம் உண்டு என்பதை நான் மறக்கவில்லை ஐயா, நான் மறக்கவில்லை. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, என் சாவினாலாகிலும் என் ஜீவனிலாகிலும் கிறிஸ்து என்னில் மகிமைப்படுவாரானால் கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக் கொண்டேன். எல்லா மகிமையும் என் இயேசுவுக்கே உண்டாகட்டும். ஆமென்.